வந்து ஒரு படத்துக்கு பேர் வச்சாரு.
சரி.
எந்த தேட்டர்லையும் வந்து அந்த படத்தையே போட விட மாட்டேன்ட்டாங்க.
சரி.
ஏன்னா குப்பைன்னு பேர் வச்சாரு படத்துக்கு.
எங்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு சூப்பர் டைட்டில் சொல்லுங்க சார். டைட்டில் கேட்டதும் சும்மா அப்படியே கும்பல் கும்பலாக வரணும்னு, தண்ணி லாரின்னு வைங்கன்னு.
கொட்டாய் வந்துகிட்டே இருக்கும். சப்ஜெக்டே எல்லாம் இருந்தால் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொட்டாவி வந்தேன்ன இதுவே ஒரு சப்ஜெக்டா எடுத்து படமா பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொட்டாவி பட டைட்டில் வச்சு சப்ஜெக்ட் உருவாக்கி ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொன்னேன். உள்ள போனோடனே ப்ரொடியூசர் கதவை தட்டி உள்ள போன ஒரு பாதி கொட்டாவி தான் நான் விட்டேன், மீதி கொட்டாய் அவரு விட்டார். டேய், நீ கொட்டாய் வீட்டில் விட்டுருப்ப, ரோட்ல விட்டுருப்ப, ட்ரெயின்ல விட்டுருப்ப, பஸ்ல விட்டுருப்ப, நான் விட்டு பார்த்திருக்கியாடா? ஒரு கொட்டாயி 1.5 அடி அகலம்டா, பாக்குறியா பாக்குறியா?
சூப்பர். கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த கொட்டாய் விடும் போது அந்த கொட்டாய் விடுற சீனை கிட்டத்தட்ட 100 கேமரா வச்சு அந்த நாத்தம் பிடிச்ச வாயை நாங்கள் ஷூட் பண்ணோம்.
100 கேமரா.
ஆமாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். ஹாய், ஹலோ, நான் தான் கொட்டாய் படத்துடைய இசையமைப்பாளர் ஆவி பிரசாத்.
இல்லை சார், ஆ சார், ஆவி பிரசாத்.
ஆவி பிரசாத்.
ஓ, கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷம்.
மொத்தம் வந்து இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கொட்டாய் விட்டுருக்குறோம்.
ஆ, 6 கொட்டாய் விட்டுருக்கீங்க.
ஆமாம், 6 கொட்டாவியில் பார்த்தீங்கன்னா 5 கொட்டாவி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஓ, ஆ ஆ
அதில் ஒரு ரீமிக்ஸ் கொட்டாய் ஒன்று விட்டுருக்குறோம்.
ஆ.
இதான்.
ஒரு ஐசி யூனிட்ல வச்சிருக்கிறோம்.
எப்போ டாக்டர் அவரை பார்க்கலாம்?
படக்குன்னு அவசரப்படாதப்பா, உடனே எதையும் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 24 வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும்.
ஐயோ டாக்டர், எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு டாக்டர்.
நீ பதறாதையா, உன்னை ஐசி யூனிட்ல வச்சுக்கிருவாங்க.
பேர் அப்படியா?
ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சுட்டு ஒரு ஜம்புல அப்படியே டானிக் அள்ளி அள்ளி ஊத்திக்க. வாரத்துக்கு ஒரு தடவை.
ஆ சரி சரி சரி. ஆ சரி.
ஏய், பேர் எழுந்த நர்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்ட்டு அதை உருட்டிட்டு போயிடாத, அது பின்னி பண்ணுவேன் நான்.
இல்லைங்க இல்லைங்க, கண்ணு கரெக்டாக தெரியுங்க.
போ. 3400 வயசுல ஒரு கிழவி வந்து அட்மிட் ஆச்சு, அதுக்கு என்ன ஆச்சு இப்ப? மூச்சு திணறுதா? ஒரு 300 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்து, நான் வந்துகிட்டு இருக்கேன்.
பொண்ணுக்கு என்ன வயசாகுது?
இப்போ தாங்க ஆடி வந்தா 600.
600 வயசா?
ஆமாம்,
அது கல்யாணம் பண்ற வயசு தான். மாப்பிள்ளை கிடைச்சாச்சா?
இல்லைங்க, அவ்வளோ அவசரப்பட்டு மாப்பிள்ளை பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கல்யாணம்ங்கிறது 10,000 காலத்து பயிர் இல்லைங்களா? அதை நம்ம யோசிச்சு தான் முடிவெடுக்கணும்.
ஆமாங்கம்மா.
நான் என்ன சொல்றேன்,
அதாவதுப்பா, நாம் இருவர் நமக்கு 200 பேர்னு கவர்மெண்ட் சொல்லிச்சா இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாத உங்க ஒப்பனுக்கு?
எங்கள் அப்பனுக்கு அந்த அறிவுலாம் இல்லைங்க.
பிள்ளையெல்லாம் பெரட்டி பெரட்டி பெத்து போட்டுருக்கானையா.
நம்ம தமிழ்நாட்டில் பாருங்க, 2600 ஆட்சியை பிடிப்பேன்னு ஆள் ஆளுக்கு மயக்கி தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
எலெக்ஷன் வந்துருச்சா?
என்னங்க நீங்க வந்துருச்சுல.
அது.
இப்போ நடிச்சு தான் காட்டினாங்க, ஆனால் நீங்கள் வாழ்ந்தே காட்டிட்டீங்களே. அப்படியே சின்ன குழந்தை மாதிரி நடந்தே வரலையே, ஓடித்தானே வந்தீங்க. அப்போ உங்களுக்கு ஆஹா, நீங்கள் 1500 வயசு வரைக்கும் இப்படி ஓடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க நான் சின்ன பையன் தானேங்க. என்ன கான்செப்ட் போட போறீங்க?
இப்போ மனிதர்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த யுகம் வந்து கலியுகம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் அப்படின்னு. இப்போ கலியுகத்தில் மனிதனோட ஆயுள் வந்து 100 வருஷம். இதுக்கு முன்னாடி இருந்த போதெல்லாம் 1000 வருஷம், 2000 வருஷம்லாம் மனிதனுக்கு ஆயுள் இருந்தது. ஸோ இப்போ கலியுகத்தில் உண்மையிலேயே மனிதர்களுக்கு வந்து 2000 வருஷம் ஆயுள் இருந்தால் நம்ம அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நகைச்சுவையாக.
வண்டர்ஃபுல். நீங்கள் எப்போ வந்தாலுமே அதில் ஒரு வித்தியாசமான சிந்திக்கக்கூடிய நகைச்சுவை கலந்த ஒரு சூப்பர் விஷயம் இருக்கும். அதை திருங்க.
Okay sir.
ஹலோ மிஸ்டர் தட்சிணாமூர்த்தி, வாங்க வாங்க.
வணக்கம் டாக்டர்.
எப்படி ஜென்ரல் செக்கப்லாம் பண்ணிட்டீங்களா?
அதெல்லாம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா வந்துக்கிட்டு இருக்கேன் டாக்டர்.
ரைட், அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ஆ சரி டாக்டர்.
ஆமாம், உங்கள் பையன் ஒருத்தனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு சொன்னீங்களே, சேர்த்துட்டீங்களா?
ஆ என்ன டாக்டர், அவனுக்கு இப்போ தானே 90வது வயசு நடக்குது. கழுத விளையாட்டு பிள்ளை, என்ன பால்குடி மறக்கலை.
ஆ ஆ
அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து என்ன செய்ய போறான்? இன்னொரு 10 வருஷம் விளையாடிட்டு போறான்னு விட்டேன்.
அட என்னங்க பாரு, உங்கள் வீட்டில் இப்படி என் சம்சாரம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
ஆ
என் பயலுக்கு 85 வயசு தான், கொண்டு போய் எல்கேஜியில் சேர்த்து விட்டான்.
ஆ என்னங்க அந்த பயலுக்கு என்ன தெரியும் கொண்டு பள்ளிக்கூடத்தில் விடுறீங்க?
ஏன்னா அதுதாங்க தெரியல.
ஆ
ஆமாம், ஏன் நீங்கள் இன்னும் சேர்க்காம இருக்கீங்க?
இல்லைங்க, ஒரே பையன் கொஞ்சம் செல்லமாக வளர்ந்துட்டேன், உடனே பள்ளிக்கூடத்தை அனுப்ப மனசு வரலைங்க.
No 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 mister Dakshinamoorthy, 50ல் வளையாதது 500ல் எப்படி வளையும்?
ஆ ஆ ஓ அப்படி சொல்றீங்களா?
சீக்கிரமாக சேர்த்து விட்டுருங்க.
அது சரி அது சரி. எங்கெங்க நம்ம காலம் மாதிரியா இருக்குது. நான்லாம் 1வது போகும்போது 140 வயசுலேயும் போனேன்.
ஆமாம்,
இப்போ அது பையில 90 வயசுலலாம் போகிறாங்க. சரி, நான் எப்படியா சேர்த்துறேன் டாக்டர். உங்களுக்கு நிறைய பேஷண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
சரி சரி. ஆ ரைட் ரைட், போயிட்டு வாங்க.
நான் கிளம்பட்டுமா டாக்டர்? ஆ thank you doctor.
Ah nurse, அடுத்து யாருப்பா?
டாக்டர் டாக்டர், எங்கள் தாத்தா வெள்ளச்சாமிக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
ஆ வெள்ளச்சாமி இருக்கட்டுமே, நீ யாரியா?
நான் அவரோட பேரன் டாக்டர். இப்போ தான் விஷயம் தெரிஞ்சு ஊர்லேருந்து கிளம்பி வரேன் டாக்டர்.
ஓஹோ அப்படியா? எப்போ அவர் is in very serious condition.
ஐயோ,
சரியா, இப்போ அவர் ஐசி யூனிட்ல வச்சிருக்கிறோம்.
எப்போ டாக்டர் அவரை பார்க்கலாம்?
படக்குன்னு அவசரப்படாதப்பா, உடனே எதையும் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு 24 வருஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும்.
ஐயோ டாக்டர், எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு டாக்டர்.
நீ பதறாதையா, உடனே ஐசி யூனிட்ல வச்சுக்கிருவாங்க.
பேர் அப்படியா?
ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சுட்டு ஒரு மாசம் கழிச்சு வந்து பாரு.
அப்படிங்களா டாக்டர்? சரி, பீஸு
போயா. ஏய் ஃபீஸ் எல்லாம் நீ அப்புறம் கட்டிக்கலாம், நீ போ, கிளம்பு. நீ உன்னை பார்த்தாலும் எனக்கு பீஸ் பீஸாக போயிரும் போலையே. வா அடுத்து வாங்கப்பா. யாரு? அடுத்து வாங்க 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 வாங்க.
டாக்டர்
என்னாச்சு?
சாயந்தரம் குது குது குதுன்னு வந்துடுது.
சரி,
நைட்டு இருமல் வேறு வந்துடுது.
ஆடடே அப்படியா?
ஒன்றும் பொறுக்க முடியல டாக்டர். ஆமாங்க. ஆ இப்போ தாங்க 8 வருஷமா.
சரி, இது எத்தனை மாசமா இருக்கு? 8 வருஷமா இருக்கா?
ஆ
ஏய் என்னையா சொல்ற, 8 வருஷமா என்ன பண்ண நீ?
இல்லை போயிரும் போயிருன்னு பக்கத்தில் இருக்க மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அது போக மாட்டேங்குதுங்க.
ஓ நீயா மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டியா? அப்படி வாங்கி சாப்பிட்டா மார்ச் தான் படுத்து கிடக்கணும்.
ஆமாங்க டாக்டர்.
இனிமேல் அப்படி பண்ணாத. ஒரு 3200 மாத்திரை அதில் எழுதி இருக்கிறேன்.
சரி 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 சரி.
சரியா? ஒரு நாளைக்கு 3 வேளை வீதம் ஒரு 300 நாள் சாப்பிட்டு சரியா போகும்.
ஆ சரி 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 சரி.
அங்கே பாரு, ஒரு 3 மூட்டை மாத்திரை இருக்குது, அதை போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு.
ஆ சார் டானிக் இன்னைக்கு ஏதாவது?
ஒரு 2000 லிட்டர் டானிக் இருக்குது. அம்மா அந்த அந்த பேரில் உருட்டிட்டு வா.
ஆ ஆ
நர்ஸு உருட்டிட்டு வாமா. இங்கே பாரு, நீயே உன் வாயில் புடலை வச்சுக்கிட்டு ஒரு ஜம்புல அப்படியே டானிக் அள்ளி அள்ளி ஊற்றிக்க, வாரத்துக்கு ஒரு தடவை.
ஆ ஆ சரி சரி சரி. ஆ சரி.
ஏய் பேரில் இருந்த நர்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்ட்டு அதை உருட்டிட்டு போயிடாத, அது பின்னி பிடி வேணான்னு.
இல்லைங்க இல்லைங்க, கண்ணு கரெக்டாக தெரியுங்க.
போ போ போயா.
ஓ
ஹலோ ஏப்பா, இந்த 3400 வயசுல ஒரு கிழவி வந்து அட்மிட் ஆச்சு, அதுக்கு என்ன ஆச்சு இப்போ? மூச்சு திணறுதா? ஒரு 300 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்று, நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ வாங்க வாங்க வாங்க. கோவை பட்டாபி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஆ ஆ
கடந்த 400 வருஷமா தமிழ்நாட்டில் இருக்க 4000 தமிழறிஞர்கள நானும் ஒருத்தன்.
எத்தனை வருஷத்துக்கு தான் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க போறீங்கன்னு தெரியல. இதில் 24 hours available வேறு போட்டுக்கிறீங்க. சரி அதை விடுங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
நல்லா தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
ஆ
நீங்க என்ன திடீர்னு வாலண்டரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டீங்களாமே?
ஆமாங்க, பொண்ணு கல்யாணம் பண்ணுற வயசாகி போச்சு, கையில் காசு இல்லை. அதனே பார்த்தேன், வேலையை எழுதி கொடுத்துட்டேங்க.
உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு 1500 நடக்குது.
1500 வயசுல எங்க ரிட்டையர்மெண்ட் ஆனீங்க? 1800 தான் ரிட்டையர்மெண்ட். 300 வருஷம் சர்வீஸ் போச்சு இல்லை உங்களுக்கு.
அதை பார்த்தா புள்ள கல்யாணத்தை பார்க்கணும்ல, அதான் நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
பொண்ணுக்கு என்ன வயசாகுது?
இப்போ தாங்க ஆடி வந்தால் 600.
600 வயசா?
ஆமாம்.
இது கல்யாணம் பண்ற வயசு தான். மாப்பிள்ளை கிடைச்சாச்சா?
இல்லைங்க, அவ்வளோ அவசரப்பட்டு மாப்பிள்ளை பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கல்யாணம்ங்கிறது 10,000 காலத்து பயிர் இல்லைங்களா? அதை நம்ம யோசிச்சு தான் முடிவெடுக்கணும்.
ஆமாங்கம்மா.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நம்ம இனத்திலேயே ஒரு நல்ல பயலா பாருங்க. ஒரு 700 800 வயசு இருந்தா கூட பரவாயில்லைங்க, சின்ன பயலா பாருங்க.
அது என்ன பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க பட்டாக்கா.
என்ன?
அதாவது நான் வந்து இந்த பிள்ளைங்க கல்யாணத்துக்கு நம்ம சேர்த்து வைக்கணும்.
ஆ
நீங்க அப்பவே சேர்த்து வச்சிருக்கலாம். மாசம் மாசம் 1000 ரூபா ஒரு 1000 வருஷம் கட்டினீங்கன்னா ஒரு பாலிசி இருக்கு, ஜீவன் மாரத்தான்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ
அதை கட்டினீங்கன்னா உங்க பொண்ணு கல்யாணத்தை பண்ணி ஜாம் ஜாம் நடத்திருக்கலாம்ல.
ஆடாடா, எங்கங்க நமக்கு அந்த காலத்துல அந்த அறிவுலாம் இல்லாம போச்சாங்க.
இப்ப கூட ஒன்றும் கெட்டு போல.
ஆ இருக்கா?
இப்போ ஒரு பாலிசி இருக்கு, மாசம் 300 ரூபான்னு 300 வருஷம் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, 100 வருஷத்துக்கு ஒரு தடவை மணி பேக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ வெறும் 300 வருஷம் கட்டினா போதுமா?
ஆமா ஆமாமா, ஜீவன் போகத்தான்.
ஆமா, அந்த பாலிசி பேர் என்ன? ஓஹோ, ஜீவன் போகத்தான்.
ஆமா ஆமாமா.
போகும்போது காசோட போகணும் போல இருக்கு.
இப்போ நான் வந்து லைசன்ஸ் ரினியூவல் பண்ணணும்.
ஆ ஆ சரி.
600 வருஷம் நாளையோட முடியுது. நான் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணிட்டு இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமான பேப்பர்ஸ்லாம் எடுத்து வந்து சாயங்காலம் உங்களை வீட்டில் பார்க்குறேன்.
ஆ எனக்கு என்னமோ நல்ல திட்டமா. என்ன பேர் சொன்னீங்க?
ஜீவன் போகத்தான்.
ஜீவன் போகத்தான். சரிதான், பார்த்துருவோம்.
ஹலோ, வீட்டில் யாருப்பா?
நீங்க யாருங்க?
எப்பா நான் மக்கள் தொகை கணக்கெடுப்பாளர் மாசிலாமணி வந்திருக்கேன்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பா? இப்போ உங்களுக்கு என்ன விவரம் தெரியும்?
ஆமாம் ஆமாம். இல்லைப்பா, அந்த குடும்பத் தலைவர் குருசாமின்றது யாரு?
எங்க அப்பா தாங்க.
உங்கள் அப்பன் தானா?
ஆமாம், கும்பகோணம் வரையும் போயிருக்காருங்க.
எங்கே அவர் அப்ப? யாரோட போயிருக்காரு?
ஏ, எங்கள் அம்மாவோட தாங்க போயிருக்காரு.
அம்மாவோட தான் போயிருக்காப்லையா?
ஆ,
சரி, வீட்டில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? தாத்தா லிஸ்ட்லாம் கொஞ்சம் கொடு.
எங்கள் வீட்டில் மொத்தம் 90 தாத்தாங்க. அந்த லிஸ்ட்டு இதில் இருக்குங்க.
ஆ, 90 தாத்தானா?
ஆமாங்க.
சரி சரி. பாட்டி இருக்கா?
இது எங்கள் பாட்டியோட லிஸ்ட்டுங்க. 70 பாட்டி இருக்குங்க, அதை பார்த்துக்குங்க.
70. அப்போ 20 பாட்டி குறையுதையா?
இல்லைங்க, இந்த 91 செல்லூரில் வெள்ளம் வந்துச்சுல்ல, அதில் ஒரு 1000 1200 அல்பாயுசில் போய் சேர்ந்துருச்சுங்க பாபா.
ஆமாம். ஓ, அல்பாயுசில் போய் சேர்ந்துருச்சுங்களா?
அப்புறம் என்ன ஆமாங்க, என்ன சேர்த்துறீங்க?
சரி, நண்டு நசுக்கானால மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
அது ஒரு 240 இருக்குங்க. தனி லிஸ்ட்டு தரேன் அதுக்கு.
என்னையா அது 90 70 240ன்ற மொத்தம் எத்தனை பேர்?
ஏங்க ஒட்டு மொத்தமாக எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தாலும் ஒரு 2400 பேர் விருப்பம்ங்க.
வீட்டுக்கு 2400 பேரா?
ஆமாங்க. என்னங்க நீங்கள் அப்படி சொல்லிவிட்டீங்க?
என்னையா உன் குடும்பத்தில் குருசாமி கூரோட்ட குருசாமியா இருக்கான்?
அப்படி பேசாதீங்க.
ஆ,
மோகம் 30 வருஷம், ஆசை 60 வருஷம் சொல்லியிருக்காங்கல்ல, அப்புறம் இப்படி பிள்ளை இல்லைன்னு என்ன அர்த்தம்?
என்னையா ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்ணியிருந்தானா இன்னைக்கு இந்த குந்தகம் வந்திருக்காதுல. பாரு, உன் வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆகி போச்சு. நீ வீடு வீடா அப்படி நான் கணக்கு எடுத்து போயிருந்தேன்னா என்ன ஆகுறது? ஆள் லூசு பயலா இருக்கீங்க போங்க. சரி, இப்போ நீ நான் பக்கத்து ஊரில் யார் இருக்கா?
ஏங்க எங்கள் வீட்டில் 2400 சங்கடப்படுறீங்களே, பக்கத்து வீட்டு அருணாச்சலம் வீட்டில் 6000 பேர் இருக்காங்க, ஏத்த வீட்டு குருசாமி வீட்டில் 8000 பேர் இருக்காங்க.
ஆ, ஆமாம். சரி. ஆ
அது நீங்கள் அவங்க எல்லாம் இந்த 16,000 பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்ற தப்பாக புரிஞ்சுக்கிட்ட குரூப்பு.
ஆ ஆ
நீங்கள் போனீங்கன்னா ஒரு மாதம் இருந்து சாப்பிட்டு அவங்ககிட்ட கணக்கு எடுத்துகிட்டு வரலாம்.
ஆ.
போங்க.
பாரு எப்படி லூஸ் பயலா இருக்காங்க. நமக்கு இருவர், அதாவதுப்பா நாம் இருவர் நமக்கு 200 பேர்னு கவர்மெண்ட் சொல்லிச்சா இல்லையா?
ஆ,
அதெல்லாம் எனக்கு உங்களுக்கு தெரியாத உங்க ஒப்பனுக்கு.
எங்கள் அப்பனுக்கு அந்த அறிவுலாம் இல்லைங்க.
பிள்ளையெல்லாம் பெரட்டி பெரட்டி பெத்து போட்டுருக்கானையா. கூரோட்ட குருசாமியா இருக்கு. போ கழுத, நான் வரேன், நான் அடுத்த வாரம் வரேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ, வாங்க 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 வாங்க. என்னங்க சாயந்தர நேரத்தில் சந்திக்கிறதே பெரிய அபூர்வமாக இருக்குது.
நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டோம். தகவல் தண்டபாணி இன்னும் காணுமே.
அவர் வந்தால் தமிழ் முரசு பேப்பரோட வருவார். இந்த வந்துட்டான்ல, வாங்க வாங்க வாங்க.
ஜெய் ஜெய், என்னப்பா முன்னாடி போயிட்டீங்களா? கொஞ்சம் கேப் விட்டு போச்சு ஐயா.
ஆமாம், பூரா 800 வருஷம் பழக்கம்.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
அப்புறம் சும்மா இருக்குமா?
நீ தானே புது புது நியூஸ் எல்லாம் சொல்லுவ. இன்னைக்கு
ஆ
ஆ, என்ன நீ பேப்பரை புரட்டினா நல்ல செய்தி எங்கேயா படிக்க முடியுது?
என்ன சாயங்காலம் பேப்பர்ல என்ன நியூஸ்?
இன்னைக்கு ஆண்டிப்பட்டி பக்கத்தில் அரபாடி லாரியில் அடிபட்டு ஒருத்தன் அனாமத்தை சேர்த்து போனான்.
ஆ ஆ
அல்பாயுசு எத்தனை வயசு ஆகுது அவனுக்கு?
அல்பாயத்தில் செத்து போனேன். 600 வயசு அல்பாயத்தில் செத்து போனேன்.
ஆடா, அவனை சொல்லி குத்தம் இல்லைங்க. 600 வயசும் போது இல ரத்தம், சொல்ற பேச்சு கேட்க மாட்டான்ல.
ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்றாங்க, போட்டா தானே.
ஓஹோ, அப்ப ஹெல்மெட் போடாம அடிபடி செத்து போனானா?
இவ்வளவு சொல்றீங்களே, பீகார்ல என்ன நடந்துச்சு தெரியுமா?
தேவையா? என்னது?
300 வயசு பச்சை புள்ள பால்ய விவாகம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ பாத்தீங்களா, முளைச்சு 300 இலை விடல. அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை பத்தி என்ன தெரியும்? கூறுகட்டத்தனமா அந்த பிள்ளைக்கு ஏன் கல்யாணத்தை பண்ணாங்க?
அவங்க ஊர் பழக்க வழக்கமாம்ல அது.
நம்ம ஊர் நிலவரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பாருங்க, 2600 ஆட்சியை படிப்பேன்னு ஆள் ஆளுக்கு மயக்கி தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க.
எலெக்ஷன் வந்துருச்சா?
என்னங்க நீங்க வந்துருச்சுல, அதெல்லாம் ஓடுற ஓட்டம் தெரியாதுங்க.
அதுக்குள்ளே 500 வருஷம் ஓடி போச்சாயா? ஆச்சரியமா இருக்கு போ.
ஆனா நம்ம காலத்துல 800 வயசுல ஓட்டு போடணும்னு ஒரு சட்டம் இருந்துச்சு.
ஆமா.
இப்போ 750 வயசுல ஓட்டு போடலாம்னு சொல்லிவிட்டாங்க இல்லைங்க. அப்புறம் அது வரத்தானே செய்யும்.
என்ன போ இப்படியே சொல்லிக்கிருக்கு. இங்கே வர என் பொண்டாட்டி மெசேஜ் அனுப்பிட்டாயா, வேற யாரையும் கேட்டு அனுப்பியிருக்கா.
என்னவா? ஆ
ஏன்னா காலையில் காப்பி தூள் வாங்க கிளம்பி வந்தேன்.
ஆ ஆ சரி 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 சரி.
நீ அப்படி பேசிக்கிட்டே இருந்தோமா, நேரம் போனதே தெரியல போ. அப்பா இப்போ சாயங்காலம் 6 மணி ஆக போகுது.
அதனால இப்ப என்ன,
ஹார்மோனியம் சீரியல் போட்டுருவாங்க,
6 மணிக்கு ஹார்மோனியம் சீரியல் போட்டுருவாங்களா?
அதை பார்க்க போகணும்ல.
என்னங்க பொம்பளை மாதிரி சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் 600 வருஷமா வந்துகிட்டு இருக்கு, ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ணல.
ஆஹா, ஆடடா, சரி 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 சரி.
பேத்தனமா பேசிக்கிருக்கேன் நீ.
அப்புறம் தண்டபாணி,
ஏ இங்கே வரப்பா, பேச்சு வாக்கில் மறந்துடாதீங்க.
ஆ ஆ என்னத்தா
நாளைக்கு 1800 கல்யாணம் என் கிழவிக்கு இருக்குல்ல, எங்க வீட்டு கிழவிக்கு.
உங்க கிழவிக்கு 1600 கல்யாணமா?
ஆமாம் கண்டிப்பா வந்துடுறேன்.
வீட்டில் வந்து சேருங்க நீங்க. ஏய் உனக்கு ஒன்று சொல்றேன் கேளு. போன தடவை ஒரு வீட்டு விசேஷத்துக்கு வந்த, எத்தனை வருஷம் இருந்த நீங்க? 30 வருஷம் உட்காந்து தின்னுட்டு போனேன். விருந்து மறந்து 3 வருஷம் நாயா வர்ற குடும்பத்தோட 3 வருஷம் உட்காந்து சாப்பிட்டு பேசாம எந்திரிச்சு போற.
சரி சரி. அப்புறங்க ஒரு சின்ன விஷயம், உங்க செல்போன் எங்க வாங்குனீங்க?
என்ன செல்போனு?
எங்க வாங்குனீங்க?
அட என்னப்பா நீ அருமையா எடுத்து கொடுக்குறப்பா. இந்த செல்போனில் இந்த பேட்டரி நிற்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஏன்?
500 வருஷம் கேரண்டின்னு சொன்னாங்க.
ஆ
என்னாச்சு? இந்த 350 வருஷத்துல முக்கிட்டு உட்காந்துருக்கு. நீ வேற ஒன்று வாங்கி போடணும்.
சரி கொடுங்க.
சரி சரி.
என்னங்க?
சரி, அதுக்காக செல்போனை கொடுப்பேன் நினைக்காத, கொண்டே விடுவேன்.
இல்ல இல்ல, கண்டிப்பா நாளைக்கு வந்துடுறேங்க.
நாளைக்கு வா. விருந்து மருந்து எத்தனை வருஷம்?
3 வருஷம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு மேல என்ன இருக்க கூடாதுங்க.
இன்னிலிருந்து பட்னியா இருந்துடுறேன்.
சரி, அப்ப பாப்பமா.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பொடி நடையா சேர்ந்து போக 1.5 மாசம் வீட்டுக்கு
ரொம்ப நன்றி.
நாங்கள் அப்படியே போகிறோம்.
பாப்போம்.
வெல்டன். நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடுறீங்க. நான் வந்து ஏதாவது ஒரு 81 வயசான வந்து ஒரு கிழவி வீட்டில் போனால் இன்றைக்கி தான் சமைச்ச பொண்ணை பார்க்குற மாதிரி நான் ஏன் அதுக்குள்ளே இவ்வளோ பண்ணுறாங்கன்னு நான் பார்த்து வர முடியா இருக்கேன். ஏன்னா 600 வயசு சின்ன வயசுன்றீங்க, இப்படியே காதில் ரீங்காரம் கேட்டுட்டு 81 வயசு தள்ளாதவங்களை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி நமக்கு தோணுது.
எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது,
அப்போ
அவங்க சொன்ன மாதிரி அவங்க இப்போ நடிச்சு தான் காட்டினாங்க. ஆனால் நீங்கள் வாழ்ந்தே காட்டிட்டீங்களே, அப்படியே சின்ன குழந்தை மாதிரி நடந்தே வரலையே, ஓடித்தானே வந்தீங்க. அப்போ உங்களுக்கு ஆஹா, நீங்கள் 1500 வயசு வரைக்கும் இப்படி ஓடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க நான் சின்ன பையன் தானேங்க.
ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அதாவது உங்களுக்கு உள்ள இருக்கிற கோஆர்டினேஷனில், அதாவது வந்து எவ்வளோ தான் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட இப்போ பண்ணும்போது இப்பயே நேரம் எக்ஸ்டெம்போராக பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ப்ரில்லியண்ட் அந்த பெர்ஃபார்மன்ஸு. இந்த 1000 காலத்து பயிர் இதெல்லாம் நீங்கள் பேசும்போது நான் ஒரு ஜோக் ஒன்று சொல்லியிருந்தேன். என் ஃப்ரெண்டு வந்து பயங்கர ஜொல்லு. அப்போ என்ன சொல்லுவான், எல்லாம் சொல்லுவாங்க 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு. என் ஃப்ரெண்டு ஒரே பொய்யை சொல்லி 1000 கல்யாணம் பண்ணான். என்னன்னு கேட்டால் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னே சொல்லியிருந்தான் எல்லாத்தையும்.
But top class, extraordinary coordination உங்களுக்குள்ள.
ரொம்ப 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 நல்லா பண்ணீங்க 3 பேருமே.
ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி நன்றி நன்றி.
நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் ஒரு அற்புதமான நடிகை நளினி மேடம் அவர்களையும் வருக வருகின்ற வரவேற்று சார் நிகழ்ச்சி போலாமா?
இன்றைக்கி என்ன கான்செப்ட்?
ஒவ்வொரு திரைப்படம் எடுத்து முடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை எடுத்து முடிச்சுன்னா ஒரு சந்தோஷத்தில் ஒரு பட விழா கொண்டாடுறாங்க. அந்த பட விழாவில் அந்த டெக்னீஷியன், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், அந்த யூனிட் எல்லாம் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி பேசுகிறாங்க. அதை நாங்கள் ஒரு வித்தியாசமான முறையில் கொடுத்துருக்கேன் சார். படத்தோட டைட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா கொட்டாவி. அதான் படத்தோட டைட்டில். அந்த படத்தோட கொட்டாவி பட யூனிட்டில் எப்படி எல்லாம் பேசியிருக்காங்கன்னு பார்ப்போம் சார். நிகழ்ச்சி நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அந்த கொட்டாவி விடலாம் சார்.
இல்லை, அதான் ஒருத்தர் இது மாதிரி தான் வந்து ஒரு படத்துக்கு பேர் வச்சார்.
சரி.
எந்த படத்துலையும் எந்த தேட்டர்லையும் வந்து அந்த படத்தையே போட விட மாட்டேன்ட்டாங்க.
சரி.
ஏன்னா குப்பைன்னு பேர் வச்சார் படத்துக்கு. எந்த தேட்டர்லையும் குப்பை போடக்கூடாதுன்ட்டாங்க கார்பரேட்.
சரி.
எங்கிட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு சூப்பர் டைட்டில் சொல்லுங்கள் சார். டைட்டில் கேட்டதும் சும்மா அப்படியே கும்பல் கும்பலாக வரணும்னாரு. தண்ணி லாரின்னு வைங்கன்னு.
சார் நீங்கள் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா கொட்டாய் விட்டுருவோம் சார்.
உடனே கொட்டாய் விட்டுருவோம்.
Okay sir.
வணக்கம் நேயர்களே, இப்போ பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கிற கொட்டாவி படவிழாவில் இருக்கும். இந்த கொட்டாவி படவிழாவில் அந்த படம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம டைரக்டர் கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கொட்டாவி படம் எப்படி சார் வந்துச்சு?
இல்லை, அது நீங்கள் கிளாப் படித்தா தான் எனக்கு அந்த டைலாகே வரும். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் கிளாப் படித்து நான் ஆக்ஷன் சொல்லி டைலாக் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கிளாப் படிச்சணும். ஏன்னா வீட்டில் நான் ஒய்ஃப்ட்ட வந்து பேசும்போது கூட கிளாப் படித்து தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓ, கிளாப் படித்தா தான் நீங்கள் பேசுவீங்களா?
ஆமாம் சார். ஆமாம்.
ஓகே.
வணக்கம் நேயர்களே, நான் தான் அந்த கொட்டாவி படத்தோட இயக்குனர். அதாவது இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ரொம்ப
கொட்டாவின்னு எப்படி அந்த மேலே பேர் வச்சிங்க, அதை சொல்லுங்கள் சார்.
அதை கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த கொட்டாவி படம் வந்து நான் சப்ஜெக்ட் தேடி சினிமாவுக்கு ரொம்ப வாய்ப்பு கேட்டு ரொம்ப அலைஞ்சேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. எங்கேயும் போல் வீட்டில் தூங்கிட்டே இருப்பேன். ஒரு சினிமா கம்பெனி ஏறுறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கும் பொழுது அடிக்கடி கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். சப்ஜெக்டே எல்லாம் இருந்தால் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொட்டாவி வந்தேன்னா இதுவே ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படமாக பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொட்டாவி பட டைட்டில் வச்சு சப்ஜெக்ட் உருவாக்கி ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொன்னேன். உள்ளே போனோடனே ப்ரொடியூசர் கதவை தட்டி உள்ளே போன ஒரு பாதி கொட்டாவி தான் நான் விட்டேன், மீதி கொட்டாய் அவரு விட்டார். அப்போவே அந்த கதையில் வந்து அவர் இன்வால்வ் ஆகிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து பேசிகிட்டே இருக்கும்போது சாமியில் வந்து இந்த ரூம் பாய் வந்து இந்த இதுக்கு டீ கொடுக்கறதுக்காக வந்தான்.
ரூம் பாய்.
அப்போ கொஞ்சம் ரெண்டு சீன் தான் கேட்டிருப்பான். அவன் டீ கொடுக்கறத மறந்துட்டு அவன் கொட்டாய் விட்டு தூங்கிட்டான்.
அவனும் தூங்கிட்டான்.
அப்பவே படம் சக்சஸ்ன்னு முடிவு பண்ணிட்டேன் நான்.
கொட்டாவி.
ஆமாம், இந்த படத்தில் வந்து நல்லா வந்திருக்க படம் கொட்டாவி. இது நிறைய பஞ்ச் டைலாக்லாம் வச்சிருக்கோம்.
சார், பஞ்சு டைலாக் வந்து எந்த படத்துலையுமே பஞ்சு டைலாக் இல்லாமல் இருக்கா சார்?
ஆமாம்.
எங்களுக்காக நேயர்களுக்காக அந்த பஞ்சு டைலாக்
படம் ரிலீஸுக்கு முன்னாடி பேசி காமிக்க முடியாது. இது நீங்கள் விரும்பி கேட்கறனால அந்த பஞ்ச் டைலாக் ஓ, ஓகே ஓகே.
இல்லை, ஒரு ப்ரோமோ மாதிரி வச்சுக்கலாம் சார். ஓகே, அந்த டைலாக் பேசி
அதாவது ஹீரோ வந்து வில்லனுக்கு முன்னாடி ஆக்ரோஷமா பேசுறாரு சீன்.
ஆ சரி சார்.
டேய், நீ கொட்டாய் வீட்டில் விட்டுருப்ப, ரோட்ல விட்டுருப்ப, ட்ரெயின்ல விட்டுருப்ப, பஸ்ல விட்டுருப்ப, நான் விட்டு பார்த்திருக்கியாடா? ஒரு கொட்டாயி 1.5 அடி அகலம்டா, பாக்குறியா பாக்குறியா?
Super sir. உண்மையிலேயே எனக்கு எப்படி கொட்டாய் வந்துடும் போல் இருக்கு சார். உண்மையிலேயே அருமையான
பஞ்சு டைலாக்லாம் நான் வச்சுருக்கோம். அதை நீங்கள் இங்கே மாதிரி ப்ரெஸ் ரிப்போர்ட்லாம் எங்களை வந்து காப்பாற்றி அந்த படத்தை.
கண்டிப்பாக இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப thanks.
கண்டிப்பாக thank you sir, thank you.
Okay okay thanks. வணக்கம் நேயர்களே, நம்ம கொட்டாவி படோட பட விழாவில் இருக்கோம். இப்போ வந்து இந்த படத்தோட கேமராமேன் அவர் வந்து ஒளிப்பதிவாளர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் தான் கொட்டாவி படத்துடைய கேமராமேன். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அருமையான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. இந்த கொட்டாவி யூனிட்டே எனக்கு வந்து இந்த டெக்னீஷியன்ஸ் என்னோட அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நான் நன்றி சொல்லணும்.
எப்படி?
ஏன்னா டைரக்டர் வந்து ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொன்ன உடனே எல்லாம் கொட்டாய் விட்டுருவார்.
ஓ, அங்கே சென்டிமெண்ட், அங்கேயே படம் சக்ஸஸ்.
ஆமாம், அங்கேயே எல்லாம் கொட்டாய் விட்டுருவானுங்க. அப்போனா படம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க, அதான் அதான்.
ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த கிளைமேக்ஸ் சீனை பற்றி நான் சொல்லியே ஆகணும்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க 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 சார்.
அந்த கிளைமேக்ஸ் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த கொட்டாய் விடும் போது அந்த கொட்டாய் விடுற சீனை கிட்டத்தட்ட 100 கேமரா வச்சு அந்த நாத்தம் பிடிச்ச வாயை நாங்கள் ஷூட் பண்ணோம்.
100 கேமரா ஜிம்மி ஜிப்பெல்லாம் வச்சு.
ஆமாம், அது ஜிம்மி டிப்பி ஜம்மி டிப்பி எல்லா ஜிப்பு வச்சு உள்ள பண்ணோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அங்கே வந்து கொஞ்சம் வெக்கப்பட்டார் வாயை திறக்கிறதுக்கு.
ஓ, எப்படி அவர் வாய் எவ்வளோ பெரிய வாய் அது?
அவர் வாய் வந்து 1.5 அடி இருக்கும், இருந்தாலும் அவர் திறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஆ ஆ
நாங்கள் என்ன பண்ண, அந்த கடலில் போடுற நங்கூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நங்கூரத்தை மேலே ஒன்று கீழே ஒன்று அடிச்சு விட்டு, ஆமாம், அதை கேமரா மேன் உள்ளேயே போய் எடுத்தாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு வந்து உயிரை பணையை வச்சு அந்த ஷாட்டை நாங்கள் எடுத்தோம்.
ஓ, வாயை பழக்க வச்சிட்டீங்க. ஓ, அதுக்குள்ளே கேமரா வச்சு ஷூட் பண்ணீங்க. பெரிய கொட்டாவி. சரி
உண்மையிலேயே எனக்கு இப்போ நினச்சா கூட கையெல்லாம் நடுக்குது சார். உண்மையிலேயே பாருங்க.
சரி சார், அப்புறம் உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறீங்க சார்.
ஆமாம், அங்கே உள்ளே போனவுடனே லைட்டிங் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அப்போ அந்த லைட்டிங் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சா? ஆ
அப்புறம் அந்த டைரக்டருக்கு எங்கேருந்து தான் வந்து அவருக்கு அவர் ஞாபகம் வந்து தெரியல, ஒரு 3 செல்லு பேட்ரி டார்ச் லைட்டு அதை அப்படியே அடித்தார் வாய்க்குள்ளே.
சொல்லுங்க. அது கொஞ்சம் கம்மியாக இருக்குமே வெளிச்சம், கரெக்டாக இருந்துச்சா?
இல்லை, வெளிச்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
சரி,
நாங்கள் பத்தல அப்படின்னு சொன்னவொன்னே அந்த வீர்காரங்களாம் சேர்ந்து வீட்டிலேருந்து அவங்களோட மண்ணெண்ணெய் பெட்ரோல் டீசல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாயில ஊற்றி குப்புன்னு பற்ற வச்சிட்டாங்க.
பற்ற வச்சுட்டாங்க. அந்த வெளிச்சத்தில் ஷூட் பண்ண.
அந்த வெளிச்சத்தில் நாங்கள் ஷூட் பண்ணோம். உண்மையிலேயே வந்து நினச்சா கூட
சூப்பர் சூப்பர்.
ஏங்க ஆமா, அது என்ன வாயா இல்லாட்டி திருவண்ணாமலை தீபமா?
அந்த கேமரா சொல்லியே ஆகணும்.
இல்லை சார், அங்கே தான் அவருக்கு அந்த ஹீரோ
அந்த கொப்பரையில் அவ்வளோ எண்ணெய் ஊற்றி எரிய வைக்கிறோம்.
அது வாயில கால்வாய் நினைக்கிறேன்.
வாய் வந்த கொட்டாவி சார் அது.
அது கால்வாய் இல்லை முக்கால்வாய்.
Super sir, super.
உண்மையிலே வந்து நான் ரசிகர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செய்து நீங்கள் வீட்டில் பார்த்து கொட்டாய் விட்டுறாதீங்க.
ஆ ஆ
நீங்கள் எந்த கொட்டாயில் பார்த்து கொட்டாய் விடுங்க, அப்போ தான் அதை வந்து அதோட எங்களுடைய உழைப்பு புரியும்.
ஓ சரி சார்,
அதனால் இந்த படம் வெற்றி வாழ்ந்து உங்களோட கையில் தான் இருக்குது. நன்றி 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 நன்றி.
thank you sir.
Okay நேயர்களே, இந்த கொட்டாவி படத்துடைய ஒரு அற்புதமான ஒரு ஸ்டென்ட் மாஸ்டர் கொட்டாவி படத்தில் யூனிட்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். வணக்கம் சார், நீங்கள் கொட்டாவி படத்துடைய ஸ்டென்ட் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம்.
நான் தான் இந்த படத்தோட ஹெட் மாஸ்டர்.
அதான் பார்த்தா.
கொட்டாவி நான் எவ்வளோ படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது தான் என் வாழ்க்கையில் மறக்க முடியாது.
ஆ ஆ சார், உங்கள் சென்டென்ஸ்ல எப்படி சார், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா அப்படி?
அதாவது சார், எவ்வளோ ரிஸ்கான ஷாட்டில் எவ்வளோ படங்களை பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ
இந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டு வைக்க வேண்டியதாச்சு.
ஓகே.
கிளைமேக்ஸ் ஃபைட்டு 300 ஃபைட்டர்ஸ் நிற்க, அதாவது 300 ஃபைட்டர்ஸ் நிற்கிறாங்க.
ஆ ஹீரோவை சுற்றி 300 பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஃபுல் ட்ராலி போட்டு ஒரு கிட்டத்தட்ட 30-40 கேமரா வச்சு எடுக்கலாம்னு பிளான் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ரோப்பில் ஒரு பஞ்ச் பண்ணோன்னே ரோப்பில் தான் போய் விழுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ தூக்கி அப்படியே.
ஆமாம், ரோப்பில் போய் விழுவாங்க. அது வந்து நாங்கள் அது நடக்கிறது.
இது சாதாரணமாக நடக்கிறதா?
நான் அது மாதிரி ரெடி பண்ணிட்டு ஒரு மானிட்டர் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹீரோட்ட சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
அவர் என்ன பண்ணாரு, ரெடி ஆக்ஷன் சொல்லி வாயை திறந்து கொட்டாய் விட சொன்னேன்.
ஆ
ஆக்ஷன் சொல்லி ஆன் கொட்டாய் விட்டாரு.
ஆ
எதுவும் ரோப்பு வைக்கல, கீழே பெட்டு போடல, எதுவும் போடல. கண் சிமிட்டு முடிக்கிறதுக்குள்ள டோட்டல் யூனிட்டே காணும். வெறும் கிரவுண்டு தான் இருக்குது.
ஃபுல் தரையே இல்லை.
ஒன்றில் நானும் டைரக்டர் மட்டும் தான் சார் இருக்கோம்.
நீங்கள் டைரக்டாக தான் இருக்கீங்களா
அப்போ வாயை திறந்த உடனே அவ்வளோ பேர் ஊர் மக்கள் சேர்ந்து போயிட்டாங்க. வெளி காலி கிரவுண்டு தான்.
சார்? உண்மையிலேயே வந்து புல் அரிக்குது சார். அத்தனை பேர் போன அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி இருந்தீங்க?
எங்களுக்கு அந்த வாசம் பழகி போச்சுல்ல.
ஓ ஆ
அதனால நானும் டைரக்டர் மட்டும் தான் இருந்தேன். அவங்க எல்லாருமே போயிட்டாங்க.
ஆ
உண்மையில இது ரிஸ்கான ஷாட். உண்மையில இந்த மாதிரி எனக்கு உண்மையில இந்த தேசிய விருது கூட கொடுப்பாங்க.
ஆ
சிறந்த ஆக்ஷன் கொட்டாவி பட ஸ்டண்ட் மாஸ்டர் பட எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
உண்மையில ரொம்ப thanks sir.
எங்களுடைய வாழ்த்துக்கள் பட வெற்றி அடைய.
Thank you, thank you sir. வணக்கம் நேயர்களே. அடுத்து கொட்டாவி படத்தோட முக்கியமான இசையமைப்பாளர் வந்து நம்ம அந்த பட விழாவுக்கு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றான்னு கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், ஹாய், ஹலோ. நான் தான் கொட்டாவி படத்துடைய இசையமைப்பாளர் ஆவி பிரசாத்.
இல்லை சார்.
ஆவி பிரசாத்.
ஆ சார், ஆவி பிரசாத். ஓ, கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷம்.
மொத்தம் வந்து இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கொட்டாய் விட்டுருக்குறோம்.
ஆ, 6 கொட்டாய் விட்டுருக்கீங்க.
ஆமாம், 6 கொட்டாவியில் பார்த்தீங்கன்னா 5 கொட்டாவி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஓ, ஆ ஆ,
அதில் ஒரு ரீமிக்ஸ் கொட்டாவி ஒன்று விட்டுருக்குறோம்.
ரீமிக்ஸ் கொட்டாய் வேறு இருக்கா?
ஆமாம் ஆமாம், அதாவது பழைய கொட்டாவியை புது கொட்டாவோட சேர்ந்து ஒரு ரீமிக்ஸ் கொட்டாவி விட்டுருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ,
அது மட்டும் இல்லை, இந்திய அதாவது திரை வரலாற்றிலேயே இசையில் இதுவரை ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்கோம்.
சரி சரி சரி.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெக்கார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு நாங்கள் வந்து வெளிநாட்டில் போய் ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓ, சுவிட்சர்லாந்தில் போய் கொட்டாய் விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னணி பாடகர் ஒருத்தர் பாடியிருக்காரு.
ம், சரி.
இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அந்த வெளிநாட்டில் இருக்கிற அங்கே தூங்கிட்டு இருக்கிற சோம்பேறி பசங்களெல்லாம் கூட்டி வந்து எல்லாம் ஒரு 1000 பேர்த்த செலக்ட் பண்ணி கோரஸாக ஒரு கொட்டாய் விட சொன்னோம்.
ஆ ஆ ஆ, அந்த பாட்டு அந்த கொட்டாய் நல்லா வந்திருக்கா?
சூப்பராக வந்திருக்கு.
ஆ,
நல்லா சரௌண்டிங் சிஸ்டம். அதான் நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தான் அப்படியே கொட்டாய் இங்கே விட்டா இங்கே அப்படியே டிஜிட்டல் சவுண்டில் அப்படியே அப்படியே இதாகும் சரௌண்டிங்.
ஓ, சரௌண்டிங் கொட்டாய் அப்படியே ஆண் கொட்டாய் விட அப்படியே சரௌண்டிங்கில் வரும்.
ஆமாம்,
சூப்பர் சார். அதாவது கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்கள்.
அந்த ரீமிக்ஸ் கொட்டாய் சொன்னீங்கல்ல, அந்த பாட்டு மட்டும் ஒரு 2 லைன் பாடி காமிக்க முடியுமா நேயர்களுக்காக?
ஆமாம், நீங்கள் கேட்டீங்க, அதனால் ஒரு லைன் பாடி காமிக்கிறேன்.
ஆ சரி சார். ஓ இல்லை சார், நீங்கள் கொட்டாய் விட்டு டப்புன்னு எனக்கு கொட்டாய் வருது சார்.
இதான் படத்தோட
இந்த பாட்டு கண்டிப்பாக ஹிட்டு சார். இது சொல்லு எழுதி வச்சுங்க சார்.
இந்த பாட்டை கேட்டால் அந்த தேட்டரில் கொட்டாய் விடாத ஆள் இருந்தால் நான் அந்த இசையமைக்காத விட்டுறேன்
ஆ, கண்டிப்பாக இது வந்து எல்லா செல்போன்லையும் ரிங்டோனாக வரப்போகுது சார்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக கொட்டாய் வந்து எல்லா செல்போன்லையும் ரிங்டோனாக வரப்போகுது. அந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சு.
Thank you sir, thank you sir, thank you sir, thank you நேயர்களே.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த படத்துடைய கதாநாயகி கவர்ச்சி கன்னி நடிகை கும்பா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
மேடம் வணக்கம் மேடம். இந்த கொட்டாவி படத்தில் நீங்கள் எப்படி கமிட் ஆனீங்க?
உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் எவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், இந்த படத்தில் நடிச்சது உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இயக்குனர் வந்து எங்கள் வீட்டுக்கு கதை சொல்ல வந்தார். ஃபஸ்ட்டு எங்கிட்ட கதை சொல்ல ஆரம்பித்த உடனே நான் கொட்டாய் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மம்மி கொட்டாயிட்டாங்க. எங்கள் மம்மி கொட்டாய் விட்ட உடனே எங்கள் வீட்டில் கட்டி போட்டுட்டு ஜிம்மியும் கொட்டாய் விட்டுச்சு.
ஜிம்மி நாயும் கொட்டாய் விட்டுருச்சு.
கொட்டாய் விட்டு உண்மையிலே எனக்கு சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பணம் பற்றி கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
மேடம், நீங்கள் எப்படி தமிழ் கொட்டாயெல்லாம் விட்டு பழக்கம் இருக்கா?
நான் வந்து எல்லாமே டப்பிங் கொட்டாய் தான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். இதில் ஒரிஜினல் நானே வந்து தமிழ் கொட்டாய் என் வாயில் விடுறேன்னு சொன்னேன்.
மேடம், என் நேயர்களுக்காக நீங்கள் ஒரு கொட்டாய் விட்டு காமிங்க. என்ன மேடம் ரொம்ப சின்னதாக இருக்குது?
எங்கள் இயக்குனர் சொல்லியிருக்காரு, படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெளியே அசிங்கமாக அங்கங்கே கொட்டாய் விடாதீங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எங்கே வேணாலும் பெருசாக கொட்டாய் விடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
Okay madam, okay madam. இந்த படம் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள் மேடம்.
உண்மையிலே எங்கள் இந்த வாய்ப்பினை கொடுத்த இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வர்றேன்.
வணக்கம் நேயர்களே. அடுத்து கொட்டாவி படத்தோட முக்கியமான ஒரு தூண் சொல்லுவோம், கதாநாயகன், ஹீரோ. இவர் வந்து இந்த படத்தை பத்தி என்ன சொல்றான்னு அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் சார், இந்த படத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
என்ன கேட்டீங்க?
சார் தூங்கிட்டீங்களா அதுக்குள்ள? இந்த படத்தை, கொட்டாவி படத்தை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இந்த கொட்டாவி அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதை சொன்னப்போ நான் வந்து கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு நடிக்கிறதுக்கு.
ஆ சரி.
வாயெல்லாம் திறந்து என்னால் கொட்டாய் விட முடியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை வாயில தான் கொட்டாய் விட்டாகணும் அப்படி சொல்லி டைரக்டர் சொல்கிறாரு.
ஓ, ரிஸ்கான ஷார்ட்டேஜ் சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் பார்த்து சரி கமிட் ஆகிட்டேன்.
சரி.
உண்மையிலேயே ஒரு அருமையான, நாங்கள் யூனிட்டில் வந்து எல்லாமே என்கரேஜ் பண்ணாங்க எங்களை.
ஆ
அது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணிக்கு முடியும்.
ஓ,
உடனே 3 மணிக்கு நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவோம்.
3 மணிக்கு எந்திரிச்சு கொட்டாய் விடணும்.
ஆமாம், இல்லை ஷூட்டிங் 2 மணி வரைக்கும் தூங்கிட்டு தான் இருக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் 3 மணிக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொட்டாவி படத்தில் இந்த படம் நடிக்க நடிக்க எனக்கு ஏகப்பட்ட படம் எனக்கு புக் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா சார்? இப்போ கொட்டாவிக்கு அப்புறம் என்ன படம் பண்ணுறீங்க சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன சார் என்னாச்சு?
இல்லை இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம் நான் இருமல் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ஓ, கொட்டாவிக்கு அப்புறம் இருமல். சார் என்ன சார் ஆச்சு?
இல்லை, இருமலுக்கு அப்புறம் தும்மல்னு ஒரு படம் பண்ணுறேன்.
இருமலுக்கு அப்புறம் தும்மல்.
ஆமாம்.
ஆ
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா
சார் தண்ணிங்க வேணுமா?
இல்லை இல்லை, விக்கல்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ, இருமல், தும்மல், விக்கல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் என்ன சார்?
விக்கலோட இல்லை, நக்கல்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ஆ பாருங்க, ஏதாவது சிக்கல் விக்கல் வந்துட போகுது சார்.
இல்லை, படம் வர்றதான் சிக்கல். அதனால் படத்தை பாருங்கள், எங்களெல்லாம் வந்து வளர்த்து விடுங்க. உண்மையிலேயே அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தேட்டரில் படத்தை பாருங்கள், வீட்டில் பாத்துறாதீங்க. கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். எங்களை மாதிரி கலைஞர்களை உச்ச வச்சிங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட படம் நாங்கள் கொண்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you.
வணக்கம் நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது கொட்டாவி பட விழாவில் நம்ம இயக்குநர்கள், கேமராமேன், இசையமைப்பாளர்லாம் பேசினாங்க. மீண்டும் ஒரு பட விழாவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சூப்பராக இருந்தது
சார். தூக்கி சார் கொட்டாய் விட்டே சொல்கிறீங்க.
சார் உண்மையாக கொட்டாய் விட்டீங்களா இல்லை எங்களுக்கு?
எனக்கு உங்களுடைய ஹியூமர் மட்டும் மார்ச்சரியில் பண்ணியிருந்தீங்கன்னா போனாலும் கூட எழுந்து சிரிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
சார் எங்கள் நிகழ்ச்சியோட அதான் தாரக மந்திரமே தானே சார், செத்தவனையும் சிரிக்க வைக்கும்.
எக்ஸ்ட்ரா சிரிச்சு சிரிச்சு செத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம நளினி மேடம் வந்திருக்காங்க, அவங்க குரலை பண்ணி காட்டுங்களேன்.
சரி சார். சார் நளினி மேடம் வாய்ஸு டக்குன்னு இருக்கு. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சத்யபிரியா மேடம் வாய்ஸான மேடம் பேசு. பாஷா திரைப்படத்தில் பேசின வசனம்.
டே சிவா, யாரு கிட்ட யாரு கிட்ட என்னடா கேக்குறேன்? டேய் சிவா, அவன் தாண்டா என் பிள்ளை, அவன் தான் என் பிள்ளை. யாரு கிட்ட என்னடா கேக்குறேன்? உன்னை பெத்து வளர்த்து வாலிபம் பண்ணி உன்னை இந்த அளவுக்கு இன்ஸ்பெக்டர் ஆக்கினது யாரு நினைச்சேன்? டேய் சிவா, யாரு கிட்ட என்னடா கேக்குறேன்? அவன் தாண்டா என் பிள்ளை, அவன் தான் என் பிள்ளை, நீயாடா என் பிள்ளை? இப்ப நானு நீ கீரி பிள்ளை, போட அந்த பக்கம்.
சூப்பர்.
Excellent, excellent.
நீங்கள் எக்ஸாஜரேட் பண்ணி சொன்னீங்கல்ல, அந்த ஒவ்வொருத்தர் பேசும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூவியில், அது விஷயமா நான் ஒரு ஜோக் சொல்லியிருந்தேன் என்னோட ஸ்டாண்டப் காமெடியில்.
சரியா? ஆமாம்
என்னென்னா, ரெண்டு ஸ்டண்ட்மேன் அவங்க வந்து சிங்கப்பூரில் வீசா எல்லாம் மாட்டின்ட்டாங்க.
சரி,
ஸோ என்கொயர் பண்ணுறாரு போலீஸ் ஆஃபீஸர், எப்படி இங்கே வந்தீங்கன்னு. இல்லை சார், நாங்கள் வந்து அங்கே ஒரு சிம்பு படத்தில் நடிச்சிருந்தோம் ஒரு ஸ்டண்ட் சீனில், அங்கே எட்டி வச்சார் சார், இங்கே வந்து ஊந்துட்டோம் சார். சரி திருப்பி எப்படி போக போகிறீங்க? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், தனுஷ் படம் ஷூட்டிங் ஒன்று நடக்குது, அங்கே போய் நிற்போம், அடிச்சா திருப்பி போயிடுவோம் சார்.
ஆ மேடம், எங்கள் சீனு கிரி இவங்க பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் எப்போவுமே சிரிச்சா வந்து ஒரு அரை நாள் ஷூட்டிங்கே போயிடும். ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ இன்னைக்கு முடிஞ்சது, இன்னைக்கு சீன் எடுத்த மாதிரி தான் சொல்லிட்டு. ஆனால் என்னோட சிரிப்புலேயே இன்னைக்கு கண்ணீரும் சேர்ந்து வந்துச்சுன்னா அது இவங்களோட காமெடியில தான்.
ரொம்ப ரொம்ப thanks madam.
ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணீங்க உண்மையிலேயே. இது எப்படி யோசிச்சிங்கன்னு தெரியல.
கொட்டாய் விடும்போது யோசிச்சேன்.
இல்லை இல்லை,
இல்லை அந்த சட்டையருக்கு வந்து கொட்டாவி டிசைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் பேசுகிற ஸ்டைலை அந்த லைன்லேயே ரொம்ப அழகாக கொண்டு த்ரெட் பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப
சரி சார், சரி,
ரைட்.
ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ that எது நீங்கள் சொன்னாலும் சிரிப்பு வர அளவுக்கு அந்த அவ்வளோ காம்பேக்டாக இருந்தது அந்த பீஸ் கம்ப்ளீட்டாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
thank you sir.
அதாவது நாங்களே கொட்டாவி விட்ட மாதிரி தான் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் நீங்கள் அது முடிக்கிற வரைக்கும். அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. Thank you.
நாங்கள் கொட்டாய் விடக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
இல்லை, ஆனால் உண்மையாகவே ஒரு கேமராமேன் சொல்லும் போது அவர் ஸ்டைலு, ஒரு ஸ்டண்ட்டு ஹீரோ ஹீரோயின் இல்லை.
ஆ எக்ஸாக்ட்லி.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது இந்த படம் ரிலீஸ் ஆகி ஆடியன்ஸ் ரியாக்ஷன் கேட்குறாங்கல்ல, இந்த கொட்டாவி படத்தை பார்த்தீங்களே, உங்களுடைய ஃபீல் என்ன அப்படின்னு கேட்டு அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க ஆடியன்ஸ்?
ஆ
வணக்கம் சார். நீங்கள் கொட்டாவி படம் பார்த்தீங்க, படம் பார்த்து தேட்டர்லேருந்து வெளியில் வந்துட்டு இருக்கீங்க. கொட்டாவி படம் எப்படி சார் இருந்துச்சு? சூப்பர். என்னோட பக்கத்தில் ஒரு தூக்கிட்டாரு. படத்தில் ரொம்ப படம் ரொம்ப இன்வால்வ்மெண்டோட பார்த்துருக்காங்க.
அவர் கொரட்டை வரைக்கும் போயிட்டார்.
இது என்னோட அடுத்த படம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் Subscribe பண்ணுங்க.
வாங்க வந்தானுங்க வந்தா சிரிக்கானுங்க. நாங்க நாங்க நாங்க.
அசத்த போறோம் பார்த்துக்கங்க.